நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செவல சட்டையில் ஒரு ரொம்ப ரேர் கலரான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். King farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் ஜெர்சியில் ஒரு சூப்பரான கலருங்க. நல்ல ரேர் கலரு. நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் கட்டினாலும் ஒரு நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குதுங்க. ஆறு பல் தலையீத்துங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. நல்ல மடிசிட்டு இருக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்தில் இருந்து அதிகபட்சம் பத்து நாட்களுக்குள்ள மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. தலையீத்துனால வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவைத்திறன் இரண்டு நேரம் சேர்ந்து கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கொடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாம கறக்கூடிய மாடுங்க. சுழியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக கை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் வராதுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம். சின்ன குழந்தைங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிற ரொம்ப சாதுவான குணமாக தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்காரு. காம்பில் கை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாரு. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விவசாயிகள் இடத்துல தாங்க வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே கிளியராக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் தாங்க விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல என்ன சொல்கிறாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.